ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் சண்டே நைட்டு டின்னர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாதம் குக்கரில் வச்சுட்டேன். இன்றைக்கி எங்கே ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தேன், அது லேட் ஆகிட்டனால சரி குக்கரில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். கடகடான்னு டைம் ஆனதுனால சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட்க்கு வந்து சப்பாத்தி செஞ்சுருக்கேன். அப்புறமா வந்து பருப்பு காரம் கம்மியாக போட்டு பருப்பு சாம்பார் மாதிரி வச்சுருக்கேன். இது ரசம் வச்சுருக்கேன். இந்த ரசம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் டொமேட்டோ மாத்திரம் போட்டு வைக்கிற ஒரு ரசம், ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி, மெழுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பூண்டு, மஞ்சத்தூள், கொத்தமல்லி இந்த மாதிரி எல்லாம் உப்பு எல்லாம் போட்டு கரைச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளித்து இதில் கொட்டி கரைச்சி கொதிக்க வச்சா இந்த ரசம் வந்து ரொம்ப குயிக்காக 3 மினிட்ஸில் செய்யலாம். அந்த ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். எங்கள் வீட்டில் சண்டே நைட்டு இதுதான். உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.